அன்பார்ந்த இந்த நல்லதொரு நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற மௌலாவி பி ஏ காஜர் மொஹிதீன் பாகவி அவர்களே, நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற மாநில துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள், நிகழ்ச்சிக்கு வரவேற்பு நல்கியிருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில பொதுச் செயலாளர் முகமது அபூபக்கர் அவர்களே, துவக்க உரை நிகழ்த்திய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாநில முதன்மை துணைத் தலைவர் அருமை சகோதரர் அப்துல் ரகுமான் அவர்களே, மாநில தமிழ்நாடு வக்போர் வாரியத்தினுடைய மாநில துணைத் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான என்னுடைய அன்பு மைத்துனர் நவாஸ் கனி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அருமை மைத்துனர் அப்துல் பாசிக் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்திய முன்னாள் நீதியரசர் அக்பர் அலி உட்பட வாழ்த்து நல்கியிருக்கிற பெருமக்களே, கேரள சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர் குஞ்சாலிக்குட்டி எம்எல்ஏ அவர்களே, இலங்கையிலிருந்து வருகை புரிந்து வாழ்த்து நல்கிய இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ரஹூப் ஹக்கீம் அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற இறையன்பன் குத்தூஸ் அவர்களே, வாழ்த்து நல்கிய மாநில கௌரவ ஆலோசகர்களே, காயிதே மில்லத்து பேரவையினுடைய பொறுப்பாளர்களே, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்திருக்கிற மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், பொருளாளர்கள் ஆகிய நிர்வாக பெருமக்களே, என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற இந்த நிகழ்ச்சியினுடைய நாயகர், நம் அனைவருடையும் போற்றலுக்கும் பாராட்டுவதற்கும் உரிய இன்றைய தினத்திலிருந்து தமிழர்களால் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற தகைசால் தமிழர் என்கின்ற ஒரு விருதை பெற்றிருக்கிற நம்முடைய பேராசிரியர் பெருமகனார் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கிற ஆன்றோர் பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, மேடையில் இருக்கிற நல்லோர்களே, உங்கள் அனைவருக்கும் திராவிட மாடல் ஆட்சியின் சார்பாகவும் என் சார்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சரின் சார்பாகவும் எனது பணிவான வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். வள்ளுவ பெருந்தகை இப்படித்தான் குறிப்பிடுகிறார். நயனின்றி நயன் பயக்கும் பயனின்று பண்பின் தலை பிரியா சொல் என்று இரண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்னால் பிறந்த வள்ளுவன் இப்படி ஒரு குறள் சொல்லியிருக்கிறான். அந்த குறள் யாருக்கு பொருத்தம் என்று சொன்னால், இங்க இருக்கிற நம்முடைய பேராசிரியர் பெருமகனாகத்தான் அந்த குறள் பொருத்தமாக இருக்கும். எனவே அப்படிப்பட்ட குறள் வழியிலே நம்முடைய பேராசிரியர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து இந்தியாவிலே ரெண்டு பேராசிரியர்கள். ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் பேராசிரியர் இருந்த அண்ணன் அன்பழகன் அவர்கள், அவரை பேராசிரியர் என்று அழைப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு அல்ல, இந்தியா முழுவதும் அடையாளம் காட்டப்பட்ட பேராசிரியர் நம்முடைய பெரியவர் நம்முடைய பேராசிரியர் அவர்கள் தான். அதனால திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்திய யூனியன் முஸ்லிமுக்கும் நீண்ட நாள் ஒரு உறவு உண்டு. இந்த நேற்றைய தினம் நம்முடைய பேராசிரியருடைய அந்த மேடைக்கு வர வேண்டும் என்பதற்காக சங்க இலக்கிய புத்தகத்தை கொஞ்சம் நான் புரட்டி பார்த்தேன். இந்த சங்க இலக்கியத்தில் இணைவே நாற்பது என்ற நூறில் தகை என்ற சொல்லுக்கு என்ன பொருள் இருக்கு என்று சொன்னால் பெருமை என்று அதில் இருக்கிறது. சொல்லதிகாரம் என்கிற அந்த புத்தகத்தை நான் படிக்கிற பொழுது தகை என்ற சொல்லுக்கு என்ன பொருள் இருக்கிறது என்று சொன்னால் அன்பு, அருள், குணம், கவசம் என்று தான் அதிலே குறிப்பிட்டிருக்கிறது. நான்மணி கடிகை என்கிற புத்தகத்தை நான் எடுத்து புரட்டி பார்க்கிற பொழுது தகைசால் என்பதற்கு அதில் என்ன பொருள் பலப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் பண்பில் சிறந்தவர் தான் தகைசாலாக இருக்க முடியும் என்று அந்த நான்மணி கடிகை இப்படி குறிப்பிடுகிறது. ஆக சங்க இலக்கிய புத்தகங்கள்லாம் நாம் புரட்டி பார்க்கிற பொழுது அத்தகைய பண்பிற்கு உறைவிடமாக இருப்பவர் நம்முடைய பேராசிரியர் பெரியவர் என்கிற காரணத்தினால்தான் எட்டு கோடி தமிழருடைய இதய வேந்தராகவும் ஒட்டுமொத்த கழகத்தினுடைய உதயசூரியனுமாக இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இவரை அறிந்து, ஒரு முறைக்கல்ல பல முறையல்ல, இவர் அறிந்து அறிந்து அவர் பார்த்தனுடைய விளைவுதான் தமிழ்நாட்டினுடைய தகைசால் விருது என்கிற ஒரு அற்புதமான விருதை இன்றைக்கு காலையிலே கொடுத்து அவரை முதலமைச்சர் அவர்கள் கௌரவித்திருக்கிறார்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த பின்புதான் இந்த தகைசால் தமிழர் என்கிற ஒரு விருது கொடுக்கப்பட்டது. முதல் முதலாக இருபத்தி ஒன்னில் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே பொதுவுடைமை இயக்கத்தை சார்ந்த பெரியவர் சங்கரையா அவர்களுக்கும், இருபத்தி ரெண்டுல அதே பொதுவுடைமை இயக்கத்தை சேர்ந்த பெரியவர் நல்ல கண்ணுக்கும், ரெண்டாயிரத்தி மூணுல அன்பிற்குரிய அண்ணன் ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட காமராஜருக்கு தொண்டனாக இருந்த குமரி அனந்தன் அவர்களுக்கும் இந்த தகைசால் விருது அரசின் சார்பாக வழங்கப்பட்டது. அவைகளெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அந்த பட்டியல்தான் நம்முடைய பேராசிரியர் பெருமகன் அவர்களுக்கு இந்த தகைசால் விருது என்கிற இந்த அற்புதமான விருதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருக்கு கொடுத்து கௌரவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொடுக்கிறார் என்று சொன்னால் என்ன பொருள் என்று சொன்னால், தமிழர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அடையாளத்திலே அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக தமிழர்கள் எல்லாம் இன்றைக்கு அவரை வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். அதை விட நம்முடைய பேராசிரியருக்கு ஒரு பெருமை உண்டு. இந்திய மூலில் இஸ்லாமியர்களே பல தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரத்துக்கு பின்னால் இந்தியா அகில இந்திய தலைவராகவும் தமிழ்நாட்டுடைய தலைவராக இருந்தவர் யார் என்று சொன்னால் கண்ணியத்துக்குரிய நம்முடைய காயத்து மில்லர் அவர்கள் தான் அகில இந்திய தலைவராகவும் இருந்தார், தமிழ்நாட்டுடைய தலைவராக இருந்தார். அந்த இடத்திற்கு இன்றைக்கு அவர் வழியிலே நம்முடைய பேராசிரியர் அவர்கள் தான் அகில இந்திய தலைவராகவும் இருக்கிறார், எங்கள் தமிழ்நாட்டுடைய தலைவராகவும் இருந்து இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆக அரசியலிலே இளைஞராக தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டவர் இந்த இயக்கத்தினுடைய தலைவராக இன்றைக்கு உயர்ந்து அறநெறியும் அருங்குணமும் தான் அதற்கு அவருக்கு காரணம். இவருடைய உயர்வுக்கு காரணம் அருள் நெறியும் அருங்குணம்தான் அவருக்கு காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் தான் அண்ணன் கலைஞருக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் என்று சொன்னால், சமூக நல்லிணக்கத்தினுடைய தூதுவர் என்று சொன்னால் இவரைத்தான் நாம் சொல்ல முடியும், இவரைத்தான் அடையாளப்படுத்த முடியும். ஆனால் இவர் மீது அண்ணன் கலைஞருக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு. நான் அவரிடத்திலே பலமுறை கலைஞரோடு பேசிய ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு ஆண்டு காலம் அவரோடு நான் ஒன்றரை நான் பயணித்தவன். அதே நேரத்தில் இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய பெருமக்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் பல்வேறு காலகட்டத்திலே இஸ்லாமிய பெருமக்கள் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏன் இங்கே என்னோட அருமை நண்பர் பேராசிரியர் ஜவஹர்லா கூட இங்கே வந்திருக்கிறார். சட்டமன்றத்தில் பலமுறை இது சந்தமாக அவர் கேள்வி கூட கேட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு முக்கியத்துவம் பெறுகிற அளவில் ஒரு முறை கோபாலபுரத்திற்கு வந்தவர், நான் அன்றைக்கு கோபாலபுரத்தில் நான் இருக்கிறேன். அன்றைக்கு கோபாலபுரத்துக்கு வந்த நம்முடைய பேராசிரியர் அவர்கள் அண்ணன் கலைஞரிடத்தில் ஒரு கடிதம் கொடுத்தார். கொடுத்துட்டு சொன்னார், இஸ்லாமிய பெருமக்கள் பெரும்பான்மையானவர்கள் ஒரு வியாபார ஸ்தலத்தில் தான் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பார்கள். அது சிறிய வியாபாரமாக இருக்கலாம், பெரிய வியாபாரமாக இருக்கலாம், மண்டியா இருக்கலாம், தொழிற்சாலையாக இருக்கலாம். இப்படி ஈடுபடுபவர்கள் தான், தொழிலிலே ஈடுபடுபவர்கள் தான் இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அரசு வேலையிலே அவர்கள் போவதற்கு குறைவான வாய்ப்பு தான் இருக்கிறது. அரசாங்கம் இதற்கு ஒரு உள்ளொதுக்கீடு தந்தால் அரசு பணியிலே போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அழுத்தமாக அவர் சொன்னவருடைய விளைவுதான் இன்றைக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் கலைஞர் அவர்கள் இஸ்லாமிய பெருமக்களுக்கு தந்தார் என்று சொன்னால் இவருடைய பங்கு என்பது பெரும் பங்கு என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில்தான் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றுகிறார். மணிச்சூடர் என்கிற இதனுடைய ஆசிரியராக இருக்கிறார். வெளிநாடு வாழும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு காயிதே மில்லத் என்கிற பேரையை அமைவதற்கு காரணமாயிருந்தவரும் இவர்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. சிறந்த எழுத்தாளர், சிறந்த இனிய சொற்பொழிவாளர், வாழும் நெறி, குரானின் குரல், இஸ்லாமிய இறை கோட்பாடு என்ற பல நூல்களை எழுதிய ஒரு அற்புதமான எழுத்தாளர். தாருல் குரான் என்கிற இதழில் தமிழருக்கு இஸ்லாம் வந்தது வந்த மதமா அல்லது சொந்த மதமா என்கிற ஒரு அற்புதமான தொடர்கட்டுரையை அதிலே எழுதியிருந்தார்கள். அதை விட நான் கோவையிலே நடந்த செம்மொழி மாநாடு, அதில் நான் தான் வரவேற்பு குழுவுடைய தலைவராக பணியாற்றினேன். அப்பொழுது நான் உணவுத்துறை அமைச்சர், எனக்கு தான் இந்த வரவேற்பு குழு தலைவராக கலைஞர் அவர்கள் எனக்கு அந்த பணியை எனக்கு கொடுத்தார்கள். அவரை வரவேற்புகிற வாய்ப்பும் எனக்கு தான் கிடைத்தது. அப்பொழுது பல்வேறு அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. அப்படி அமைக்கப்பட்ட அந்த செம்மொழி மாநாட்டில் தமிழுக்கும் அரபிக்கும் ஓர் ஒப்பாய்வு என்கிற தரப்பில் ஒரு ஆய்வு கட்டுரையை இவர் சமர்ப்பித்து பேசிய உரை இன்றைக்கும் என்னுடைய காதிலே ரீங்காரம் அரித்துக் கொண்டிருக்கின்ற சொன்னால், அந்த செம்மொழி மாநாட்டிலும் கலந்து சிறப்பான உரையை நிகழ்த்திய ஒரு ஆய்வாளர் தான் நம்முடைய பேராசிரியர் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனக்கும் அவருக்கு ஒரு உறவு உண்டு. இங்கே அபு அபுபக்கர் பேசுகிற பொழுது ஒன்றை சொன்னார்கள், நம்முடைய பேராசிரியருக்கும் வேலுக்கும் ஒரு உறவு உண்டு. ஆனால் அவருடைய வயதை ஒத்தவன் அல்ல, நான் அவரை விட ரொம்ப சிறியவன். ஏன்னா அங்கே வந்திருக்கிற எங்களுடைய மாவட்ட மக்களுக்கெல்லாம் தெரியும், அவருக்கும் எனக்கும் வயது வித்தியாசம் ரொம்ப அதிகம். ஏன்னா வயதெல்லாம் சொல்ல முடியாது, அரசியல் வாழ்க்கையில் இருப்போம் வயதை சொல்லவே முடியாது, எப்பொழுதும் சொல்ல முடியாது. ஆனாலும் அவருக்கு எனக்கு ஒரு உறவு உண்டு. என்ன ஒரு உண்டு என்று சொன்னால் அண்ணன் தம்பி என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா எனக்கு அவருக்கும் அண்ணன் தம்பி தான். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாசிக்கு அவருக்கு என்னோட மச்சான், அவனுக்கு நான் மாமன். முகமது கனி இருக்கிறாரே எம்பிக்கு, அவருக்கு நான் மாமன். ஆனாலும் இப்படி மாமன் மச்சன் என்ற உறவு நீண்ட காலமாக இஸ்லாமிய பெருமக்களுக்கும் இந்துவாக பிறந்த எனக்கும் இருந்தாலும் கூட, ஆனால் எனக்கும் பேராசிரியர் இருக்கிற உறவு அண்ணன் தம்பி உறவு தான். அந்த அண்ணன் தம்பி உறவு என்பது எப்படி நீடுகிறது என்று சொன்னால், அவர் பல தேர்தலில் கண்டிருந்தாலும் கூட எங்களுடைய வடார்காடு மாவட்டத்திற்கு வேலூருக்கு வந்தார்கள். அப்போதுதான் எனக்கும் அவருக்கும் உறவு கொஞ்சம் நெருக்கமாகிறது. நான் இவர் வேட்பாளர். ஒரு நாள் காலை அண்ணன் கலைஞர் என்னை கூப்பிட்டார். நான் காலையிலே போனேன். பேராசிரியர் அங்கே தேர்தலில் நிற்க இருக்கிறார். அடுத்து சொன்னார், அவருக்கு கபடு சூடே தெரியாது. அப்பாவினுடைய மொத்த உருவம் யார் என்று சொன்னால் பேராசிரியர் காதர் மொய்தீன். இது கலைஞருடைய வாக்கு, இது நான் சொல்றேன் அப்படியே சொல்லிட்டு சொன்னார். இந்த மாதிரி ஒரு அப்பாவி அவர், அவருக்கு அரசியலுடைய நெளிவு சுழிவெல்லாம் தெரியாது, ஏற்ற இறக்கம் தெரியாது, வெகுளியாக பேசக்கூடியவர். அதனால் அவர் வேலூரில் நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்தி வைக்கிறேன். ஆனால் உன்னுடைய ஆரணி சட்டமன்ற தொகுதி அதில் தான் இருக்கிறது. ஆனால் அவருக்கு இது எந்தவித அன்பு தொல்லையும் கொடுக்காமல் அவர் வெற்றி பெற வைப்பது உன்னுடைய கடமை என்று எனக்கு ஒரு ஆணை பிறப்பித்தார். ஆணை பிறப்பித்தார். நான் பேராசிரியர் நான் நேரடியாக வேலூருக்கு போய் பார்த்து நான் பார்த்து எப்பொழுதும்
நான் எப்பொழுதும் வேட்பாளர்கள் எங்களை தான் பார்க்க வருவாங்க, நல்லா புரிஞ்சுங்க. நான் வேற, இப்போ எம்எல்ஏ வேறு. எம்எல்ஏலாம் எவ்வளோ கெத்தாக இருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நான் அவரை தேடிக்கொண்டு வேலூர்லேயே அவருடைய எங்கே இருக்கிறான்னு பார்த்து கொண்டு அவருக்கு போய் ஒரு சால்வை அளித்து விட்டு, கலைஞர் பெருமானவரை எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். நான் ஒரு ஜீப் ஏற்பாடு பண்ணுகிறேன். ஆரணியிலே வந்து நீங்கள் இரண்டே இரண்டு தினங்கள் மட்டும் கையாட்டி விட்டு போய்விடுங்கள். நான் இப்படி தான் சொன்னேன், கையாட்டி விட்டு போய்விடுங்கள், உங்களுக்கு எந்தவித அன்பு தொல்லையும் நான் தரமாட்டேன், எந்தவித அன்பு தொல்லையும் நான் தரமாட்டேன். இப்போ குடிச்சம்பார் டீ, அந்த டீ கூட எனக்கு தேவையில்லை, உங்கள் அன்பு இருந்தால் போதும் என்று அவர் நான் ஆரணிக்கு அழைத்தேன். ஆரணிக்கு வேட்பாளராக அழைத்தேன்.
அது ரெண்டு நாள் என்பது அது ஒன்றரை நாள் புரோகிராமாக மாற்றினேன். நானே ஜீப்பில் ஏற்றினேன். பேராசிரியர் அந்த ஒன்றரை நாளும் கையாட்டி விட்டு அவர் போனார். கையாட்டி
கையாட்டி விட்டு போனார். ஆனால் அவர் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக்குவதற்கு நான் பொறுப்பேற்ற ஆரணி நாடாளுமன்றம் என்பது அந்த வகையிலே எனக்கு பங்கு என்கிற உறவு அன்றைக்கு ஏற்பட்ட உறவுதான் என்னையும் அவரையும் பிரிக்கவே முடியவில்லை. இப்படி ஒரு எம்எல்ஏ கூட இருக்கிறானா என்று பல இடத்திலே நான் பார்க்காத இடத்திலே என்னை பற்றி இன்னும் சொல்ல போனால் கலைஞரிடத்திலே பேசுகிற பொழுது ஒரு செட்டு செலவு துணி தான் எனக்கு ஒரு நாள் செலவாச்ச ஒழிய ஆரணிக்கு போனேன், அதிகமான வாக்குகளை பெற்று தந்ததில் உங்களுடைய தொண்டல் வேலுக்கு பெரும் பங்கு உண்டு நான் இல்லாத போது என்னை பாராட்டி இருக்கிறார். அன்னைக்கு ஏற்பட்ட உறவுதான் எனக்கும் இவருக்கு என்று சொன்னால் அது மிகையாகாது. அது என்ன இந்தியன் முஸ்லீம்களுக்கு எனக்கு நீண்ட நாள் உறவு இருந்து கொண்டே இருக்கிறது. நான் இவருக்கு மட்டும்தான் வேலை செய்தேன் அல்ல. இதற்கு முன்னாள் தலைவராக இருந்த அப்துல் சமது அவர்கள் எழுபத்தி ஏழுல அந்த ஒன்றுபட்ட வடார்காடு மாவட்டமாக இருந்த பொழுது என்னுடைய இயக்கத்துடைய துணை செயலராக நான் இருந்த காலகட்டத்தில் அவர் வெற்றி பெறுவதற்கும் நான் உழைத்தவன் தான் இந்த தொண்டர் ஏவாவேல். ஏன் அதை சொல்றேன்னா, இந்திய யூனியன் முஸ்லீமுக்கும் காகிதம் இல்லத்தை எப்படி கலைஞரை பிரிக்க முடியாது, இந்தியன் முஸ்லீமுக்கு என்னையும் பிரிக்க முடியாது, தமிழ்நாட்டு முதலமைச்சரான தளபதியாரும் பேராசிரியும் எந்த காலத்திலும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. அப்படி ஒரு சகோதர பாசத்தோடு உறவு முறையோடு நாங்கள் இன்றைக்கு இந்த அரசியலில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நான் இன்னொரு பெருமையான செய்தியை சொல்ல வேண்டும். ஏன்னா எங்க வடார்காடு மாவட்ட மக்கள் எல்லாம், ஏன்னா அப்படிதான் சொல்லணும் இப்ப, ஏன்னா இப்ப வடார்காடு நான்காக மாறிவிட்டது. வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் நான்காக மாறிவிட்டது. ஏன்னா நான் ஒன்றுபட்ட வடார்காடு மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றியவன் நான். ஆனால் மாவட்டம் முழுவதும் எனக்கு தெரியாதவர்கள் யாரும் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை அந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு. ஆனால் எங்களுடைய மாவட்ட மக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவருக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். வேலூர் மாவட்டம், ஏன்னா பேராசிரியருக்கு அந்த செய்தி தெரிவதற்கு வாய்ப்பில்லை. நான் மூன்று தினங்களுக்கு முன்னால் நாடாளுமன்ற வரிசை பட்டியெல்லாம் நான் எடுத்து பார்த்தேன். பார்க்கிற பொழுது ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று சொன்னால், பல நேரங்களிலே பல தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெற்றி பெற்றிருக்கிறோம், திமுக வெற்றி பெற்றிருக்கிறது, அதிமுக நின்று கூட அந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது, காங்கிரஸ் பேரியக்கம் வெற்றி பெற்றிருக்கிறது. இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றாலும் கூட வேலூர் நாடாளுமன்றம் என்று என்றைக்கு துவங்கியதோ அதிலிருந்து இன்றைய வரை அதிகமான வாக்கு பெற்ற வேட்பாளர் யார் என்று சொன்னால் இங்க பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள்தான் அதிகமான ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படி ஒரு கணக்கு இருக்கிறது. அது எங்களுடைய வடார்காடு மாவட்ட மக்கள் நீங்கள் அதை புரிந்து அறிந்து வருங்காலங்களில் நீங்கள் அந்த சிறப்பான இடத்திற்கு நீங்கள் தேர்தல் பணியை ஆற்றிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது சொன்னால், தேர்தலுடைய சாதனையாளர் யார் என்று சொன்னால் பேராசிரியர் தான் தேர்தலுடைய சாதனையாளர் என்று கூட என்றிலிருந்து நாம் குறிப்பிடலாம். இவருடைய இயக்கத்தை கட்டி காப்பதில் என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற அருமை அண்ணன் தளபதிக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னா, இயக்கத்தை கட்டி காக்குவதிலும் அதில் ஒரு ஆளுமையிலே பொதுவாளியினுடைய நிறைகுடம் இவர் என்று அவர் கருதுகிறார். அதனால் இவரை பிடிக்கும். இவர் இல்லாத இடங்களிலே தளபதி அவர்கள் எங்களிடத்திலே சொல்வது, இல்லாத நேரங்களிலே அவர் தளபதி எங்களிடத்திலே சொல்லுகிற ஒரே வார்த்தை. அவரை பற்றி ஆயிரம் புகழ்ந்து பேசியிருக்கலாம் பல பேர். எனக்கு முன்னால் பேசிய சிறந்த சொற்பொழிவாளர்கள் தான் மேடையிலே உரை நிகழ்த்தியிருப்பார்கள். ஏன் இன்னும் முன்னால உயர் நிகழ்த்தலாம் நினைப்பவர்கள் கூட உங்களுக்கு தெரியும். ஆனால் இவர் இல்லாத காலங்களில் எங்களிடத்தில் அவர் சொன்ன வார்த்தை, ஏன் இன்னைக்கு காலை கூட இந்த தகைசால் தமிழர் என்ற விருதை இவருக்கு அளித்துவிட்டு அவருடைய வண்டியில நான் சென்று ஆசிரியர் அண்ணன் வீரமணி பார்ப்பதற்காக இல்லத்திற்கு போய் வருகிற போது அவர் வாயாலே சொல்லுகிறார். என்ன சொல்லுறாருன்னா, நான் ஒன்று மனநிறைவோடு இன்றைக்கு இருக்கிறேன் என்றார். அவர் சொன்னார், நான் மனநிறைவோடு இருக்கிறேன் என்றார். சொல்லிட்டு அடுத்தது சொன்னார், என்ன ஒரு பொருத்தமான காரியத்தை செய்தோம் என்ற ஒரு மனநிறைவோடு இருக்கிறேன் சொல்லிட்டு சொன்னார். அதாவது பேராசிரியர் பற்றி ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் ரொம்ப ரொம்ப பெரிய மனுஷரியா, அவர் ரொம்ப ரொம்ப பெரிய மனுஷரியா. ஒரு கலோக்கியலா சொன்னார், ஒரு யதார்த்தமா இலக்கண இயக்கம் தான் இல்லை. பேராசிரியர் எப்படி என்று சொன்னார், ரொம்ப ரொம்ப பெரிய மனுஷரியா அவர் என்ற அந்த மனநிலையோடு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இவரை போற்றி பாராட்டுகின்ற நிலையில இவர் இருந்து கொண்டிருக்கிறார். விளையம்பயிர் முளையிலே தெரியும் என்று ஒரு முதுமொழி உண்டு. அது எங்க தெரியுதுன்னு சொன்னா, கல்லூரி காலத்திலேயே இவர் முதுநிலை பட்டத்திலே அந்த கல்லூரியிலே முதல் மாணவனாக இருந்து தங்கப்பதக்கம் பெற்ற ஒரு மாணவர், கல்லூரி மாணவர் இவர். இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தின் கழகத்திலே தமிழ்மணி என்கிற விருதை பெற்றவர். இவருடைய தோழமை கட்சியான விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக பிறை விருது என்ற பெற்ற பெருமகனார் இவர். அதோடு மட்டுமல்ல, அத்தகைய பெருமகனாருக்குத்தான் தமிழ்நாட்டினுடைய உயர்ந்த தகைசால் தமிழர் என்கிற ஒரு அற்புதமான விருதை இன்றைக்கு நாம் கொடுத்திருக்கிற காரணத்தினால் நாம் அத்தனை பேரும் இல்லை, இங்கே இருப்பவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தமிழர்களும் ஒருபடி அதிகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமிய பெருமக்கள் இன்றைக்கு மகிழ்ச்சி கடலிலே பேராசிரியர் மூலமாக ஆழ்ந்திருக்கிறார்கள். எனவே பேராசிரியர் திரு காதர் மொய்தீன் அவர்கள் குரல் இல்லாதவர்களுக்கு குரலாய் ஒலிக்கிற ஒரு தலைவர், குரல் இல்லாதவர்களுக்கு குரலாய் ஒலிக்கிற ஒரு தலைவர், சமூக நீதி, சமத்துவம், மத சார்பினுடைய துணையாக இருப்பவர், அரசியல் வாழ்வில் நேர்மையின் முகம் அது இவரின் முகம்தான். அரசியல் வாழ்வில் நேர்மையின் முகம் அது இவரின் முகம்தான். மக்களின் உள்ளமறிந்து பேசும் மாமனிதர், பிரிதி பேசும் காலத்திலே ஒற்றுமை உணர்த்திடும் ஒளி கதிர் இவர். தெளிவான சிந்தனையும் திடமான நிலைப்பாடும் கொண்ட தலைமை பண்பு கொண்டவர் இவர். ஏன்னா நாட்டில் பல பேர் தலைமை பண்பு இல்லாத சுத்தி இருக்கிறான். அதனால் சொல்லுகிறேன், தலைமை பண்பு கொண்டவர் நம்முடைய பேராசிரியர் அவர்கள். ஆன்மீகத்தினுடைய அரிச்சோடர், ஆன்மீகத்தினுடைய அறிவிச்சோடர், எளிமையின் மறுபெயர் யார் என்று சொன்னால் அவர்தான் பேராசிரியர். எளிமையின் மறுவுருவம் யார் என்று சொன்னால் அவர்தான் பேராசிரியர். நற்குணங்களுடைய நாயகன் அவர். மார்க்கத்தினுடைய தலைமை மாமனி அவர்தான். மார்க்கத்தினுடைய தலைமை மாலுமி அவர்தான். ஊரெறிந்த உன்னத தலைவர் அவர். மனிதநேயத்தினுடைய மகத்தான தலைவர். வாழும் வரலாற்றினுடைய நாயகரே, வாழும் வரலாற்றினுடைய நாயகரே, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு. ஆனால் இவருக்கும் எனக்கு இன்னொரு உறவு இருக்கிறது. அவர் திருச்சிக்காரர், நான் திருவண்ணாமலைக்காரன். திருச்சியிலும் திரு இருக்கிறது, திருவண்ணாமலையிலும் திரு இருக்கிறது. திரு திரு என்றைக்கும் நாம் என்றைக்கும் அதை அதை நாம் என்றைக்கும் பிரித்து பார்க்க முடியாது. அதனால் பேராசிரியர் பெருமக்கள் அவர்களே, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு என்று முதலமைச்சரின் சார்பாக வாழ்த்தி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.